அனைவருக்கும் வணக்கம். உங்கள்கிட்ட ரேஷன் கார்டு இல்லையா? ரேஷன் கார்டு தொலைஞ்சு போச்சா? இல்லை தொலைஞ்சு போன ரேஷன் கார்டுக்கு இப்போ அப்ளை பண்ணியிருக்கலாம் புது ரேஷன் கார்டுக்காக. Don't worry, நீங்கள் எந்த ஒரு கவலையுமே பட வேணாம். இதுக்காக தான் வந்து நான் ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இது போல் விஷயங்களுக்கு, அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ என்னென்னா, Meera ration two point zero அப்படிங்கிற செயலி வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் வந்து இருக்குது. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆப்பு தான். அந்த ஆப்பை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ரேஷன் கார்டில் வந்து தலைவன் தலைவி, அந்த குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் சரி, இல்லை தலைவன் தலைவியாக இருந்தாலும் சரி, அவங்களோட வந்து ஆதார் நம்பரை போட்டு அந்த ஓடிபி கொடுத்தீங்கன்னா அந்த ஆதாரோட இணைஞ்ச ஃபோன் நம்பருக்கு, இவரோட ஆதார்னே இல்லை, அந்த ரேஷன் கார்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேர் ஆதாரோட யார் ஆதாரோட வேணால் போட்டு இந்த ஆதாரோட இணைஞ்ச ஃபோன் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். இந்த ஓடிபி மட்டும் போட்டிங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டு வந்து அப்படியே ஷோவாயிரும். ரேஷன் கார்டு ஷோவானது இல்லாமல் அதிலே வந்து உங்கள் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணிக்கலாம். உங்கள் நேமை சேஞ்ச் பண்ணனால சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அது போக வந்து பக்கத்தில் நியர்பையில் வந்து என்னென்ன ரேஷன் ஷாப் இருக்குங்கிறத அதை காட்டிடும். அது போக இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ரேஷன் கார்டில் வந்து எத்தனை டைம்லேருந்து எத்தனை மணி வரை திறந்துங்கிறத தெளிவாக போட்டிருப்பாங்க. இது போன்ற விஷயங்களும் இருக்குது. நான் சும்மா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் தள்ளிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த விஷயம் தெரிஞ்சு, சரி நல்ல விஷயமா இருக்கே, இதை உங்கள்ட்ட சொல்லுங்கிறக்காக மட்டும்தான் Meera ration two point zero அப்படிங்கிற ஆப்பு தான். இந்த ஆப்போட லோகோ வந்து இந்த வீடியோவில் காட்டுறேன், இந்த வீடியோவில் வரும், மறந்துடாமல் பாருங்கள். ஏற்றம் இல்லாமல் இந்த ஆப்பு மூலியமாக பயன்பட்டுங்க. அதில் வந்து உங்களோட ஃபுல் ரேஷன் கார்டு கியூஆர் கோடை தவிர்த்து உங்கள் ரேஷன் கார்டு நம்பர் இருக்கும். உங்கள் நியர்பையில் இருக்கிற ரேஷன் கடையில் இருக்கிற ஷாப்போட நம்பர்லாம் டூ ஹெச் சி பிஎன் அப்படிங்கிற நம்பர்லாம் வரும். அந்த ரேஷன் கடை ஷாப்போட நம்பரு, உங்களோட ரேஷன் நம்பர் இருக்கும். இங்கே இந்த கார்டை கொண்டு போய், ஃபோனை கொண்டு போய் கடையில் ரேஷன் கடையில் போய் அந்த ரேஷன் நம்பரை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு நீங்கள் பாட்டு உங்கள் ரேஷன் வாங்கிட்டு வந்துடலாம். அது போக இல்லாமல் உங்கள் இந்த மாதத்துக்குள்ளே ரேஷனை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்களா வாங்கலையாங்கிறத வந்து எல்லாத்தையுமே அதில் நீங்கள் பார்த்துடலாம். என்னென்னைக்கு ரேஷன் கடை திறந்துருங்கிற எல்லா அப்டேட்டுமே வந்து அந்த ஆப்பில் இருக்கும். இந்த ஆப்பை மறந்துடாமல் ஏற்றுங்க. இது வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லாம் தேவைப்படும், அதுக்காக மட்டும்தான். அவசரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரேஷன் கார்டு தொலைஞ்சாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணி புது கார்டு வர்ற வரைக்கும். சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.